பாதங்காலில் வலி ஏற்படுகிறதா? காலை எழுந்தவுடன் கீழே காலை ஊனி நடக்க முடியல, நைட்டு தூங்கும்போது கால் வலிக்குது, ரொம்ப நேரம் உட்காந்து எந்திரிச்சா பாதம் வலிக்குது, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தால் இதை பற்றின தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். பாதங்கால் வலி அப்படிங்கிறது பொதுவாக பாதத்தில் மூணு இடத்துல வரலாம். ஒன்று வந்து பாதத்தினுடைய அடிப்பக்கம், அந்த அடிப்பாகத்தில் இருக்கக்கூடிய சோல், அந்த இடத்துல வரக்கூடிய பாத வலி. இன்னொன்று நம்மளுடைய குதி நரம்பு காலில் வந்து எங்கே பாதத்தில் எங்கே இன்சர்ட் ஆகுதோ, அது எந்த இடத்துல குதி நரம்பு வந்து பா காலில் ஒட்டுதோ, குதி எலும்புல எங்கே ஒட்டுதோ அங்கே வரக்கூடிய வலி. மூன்றாவது வலி பாதத்தினுடைய உள்புறம், பாதத்தினுடைய மீடியல் சைடு, அதாவது பாதத்தினுடைய உள்புறத்தில் வீக்கம் வந்து வலி வரக்கூடிய தன்மை. இந்த மூன்று தான் நாங்கள் பாத வலியில காமனாக பார்க்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த மூன்றை பற்றியும் நம்ம இதில் பார்ப்போம். முதல்ல நான் சொன்னது பாதத்தினுடைய அடிப்பக்கம், சோல் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த பாதத்தினுடைய அடிப்பக்கத்தில் வரக்கூடிய வலிக்கு ஆங்கிலத்தில் Plantar Fasciitis என்று சொல்லுவோம். இப்போ இந்த Plantar Fasciitis என்றால் என்ன அப்படின்னா, பாதத்தினுடைய அடிப்பாகத்தில் ஒரு குழி போன்ற அமைப்பு இருக்குது, ஆர்ச் என்று சொல்கிறோம். அந்த ஆர்ச்சை மெயின்டைன் செய்வதற்கு, அந்த ஆர்ச்சுங்கிறது ஒரு வில் என்று நீங்கள் நினைத்து கொண்டால், அந்த வில்லை வந்து கட்டி நிறுத்தக்கூடிய நான், அந்த நானாக இருப்பது தான் Plantar ஃபேஷியா. Plantar ஃபேஷியா என்பது ஒரு வகையான தசை நார். இந்த தசை நார் வந்து பாதத்தினுடைய முன்புறத்துல நம்ம பாத விரல் எலும்புகள்ல போய் ஒட்டுது. பாதத்தினுடைய பின்புறத்துல குதி எலும்பு மேல ஒட்டுது. குதி எலும்பு என்று சொல்வது கால்கேனியம். இந்த குதி எலும்பு மேல ஒட்டுவது ஒட்டுற இடத்துல அது அந்த ஜவ்வு வந்து எங்க எலும்புல ஒட்டுதோ அந்த இடத்துல புண்ணு மாதிரி ஆகிறது, இன்ஃப்ளமேஷன், புண்ணு அல்லது வீக்கம் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். அது புண் போல ஆகிற போது மிக சிவியரான கடு நல்ல வலி வரலாம். இந்த வலி தான் வந்து Plantar Fasciitis சொல்றோம். இந்த Plantar Fasciitis பாத வலியில மிக மிக சாதாரணமாக காமனாக வரக்கூடிய பாத வலிகள். யாருக்கெல்லாம் இது வரலாம் அப்படின்னா யாருக்கு வேணாலும் வரலாம். பட் பொதுவாக முப்பதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு இது ரொம்ப காமனாக வருது. சுகர் அல்லது யூரிக் ஆசிட் அல்லது Rheumatoid Arthritis இது போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறு அதிகம். சில பேருக்கு வந்து தசை நார்கள் எலும்புல எங்கெங்கெல்லாம் ஒட்டுதோ அங்கெல்லாம் வலி வரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். தசை வாதம்னு சொல்லுவோம், சாஃப்ட் டிஷ்யூ ருமாட்டிசம்னு அந்த காலத்தில் சொல்லுவோம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குதிகால் வலிக்கும், பாதம் வலிக்கும், முழங்கை வலிக்கும், இந்த மாதிரி தோள்பட்டை வலிக்கும், இந்த மாதிரி எங்கெல்லாம் தசை நார்கள் எலும்புல ஒட்டுதோ அங்கெல்லாம் வலி வரலாம். அப்போ இந்த சாஃப்ட் டிஷ்யூ ருமாட்டிசம் இருக்கிறவங்களுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த வலி வந்து எப்படி நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னா, காலையில் தூங்கி எந்திரிச்சுன்னா காலை கீழே வச்சோன்னா நடக்க முடியாது. ஒரு பத்து ஸ்டெப் நடந்ததுக்கப்புறம் நடக்கலாம். அது வரைக்கும் நடக்கிறது சிரமமாக இருக்கும், ரொம்ப தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கும். காலை கீழே வச்சாலே ஏதோ கல் குத்துற மாதிரி சிவியரான வலி வரும்.
ஸோ இந்த வலி வந்தது அப்படின்னா நீங்கள் மருத்துவர் அணுகும்போது மருத்துவர் வந்து உரிய பரிசோதனைகளை முதல்ல பண்ணுவார். வந்து எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து அந்த வந்து எலும்பில் எந்த கோளாறு இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் வந்து சுகர் இருக்குதா, யூரிக் ஆசிட் இருக்குதா, தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள் இருக்குதா அப்படிங்கிறது ரத்த பரிசோதனைகள் பண்ணி பார்த்துட்டு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதற்கு வைத்தியம் வந்து இயன்முறை மருத்துவம், ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ், பாத அணிகள், ப்ராப்பரான ஃபுட்வேர், ஆர்ச்சுக்கு சப்போர்ட் வச்சிருக்க மாதிரி ஃபுட்வேர், சுடுதண்ணிக்குள்ளே கால் நனைச்சி வைக்கக்கூடிய ஃபுட் பாத், அப்புறம் சில மருந்து மாத்திரைகள், இதுதான் இதுக்கு உண்டான வைத்தியம். தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேருக்கு இந்த வைத்தியத்தில் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஆனால் இது எப்போ சால்வ் ஆகும்னா ஆறு மாதங்கள்லேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் இந்த வலி வந்து இருந்து மெல்ல மெல்ல தான் சரியாகும். இப்போ இந்த குதி பாதத்தில் ஒட்டக்கூடிய அந்த தசை நான் வந்து புண்ணாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு ஆறாத புண், இது ஒரு நான் ஹீலிங் அல்சர்னு சொல்லுவோம். ஆறாத புண் மாதிரியான ஒரு தன்மை உள்ளது. இந்த புண்ணை உடம்பே ஆற்றணும். ஆனால் அது உடம்பே ஆற்றுறதுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் ஆகலாம். ஸோ இந்த வலி உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது சீரியஸ் பிரச்சனை கிடையாது, பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இது சரியாகிறதுக்கு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஆகும். வீட்டுக்குள்ளே செருப்பு போட்டுக்கங்க, சுடுதண்ணி ஒத்தரம் வச்சுக்கோங்க, மருந்து மாத்திரை கொடுப்போம், சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணால் போதும். இதுக்கு வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இரண்டாவது, நரம்பு எலும்பில் ஒட்டக்கூடிய ஒரு இடத்துல வரக்கூடிய வலி, ஹேக்லண்ட் டிஃபார்மிட்டின்னு சொல்லுவோம். இதுவும் ரொம்ப காமன் ப்ராப்ளம், பாதத்தில் வரக்கூடிய காமன் ப்ராப்ளம். Haglund Deformity அப்படின்னா என்னன்னா, குதி நரம்பு குதி எலும்புல ஒட்டுற இடத்துல சில பேருக்கு அதிகமான எலும்பு வளர்ச்சி அல்லது சுண்ணாம்பு படிதலினால் அந்த இடத்துல வந்து ஒரு வீக்கம் மாதிரி ஒரு கட்டி மாதிரியே வந்து காலை வந்து காலில் வந்து வலியை கொடுக்கும். ஷூ போடுறவங்களுக்கு அது அழுந்தும். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பெருசாக வீங்கி இருக்கும். அந்த இடத்த தொட்டு பார்க்கும்போது சிவியராக வலிக்கும். அவங்களுக்கும் காலையில் எந்திரிக்கும் போது காலை கீழே ஒன்றா வலி வரும். ஸோ இந்த வலி வந்து டெ டெண்டோ Achilles Tendonitis அல்லது Haglund Deformity என்று சொல்லுவோம். இதுவும் வந்து தசை நார் எலும்புல ஒட்டுற இடத்துல வரக்கூடிய வீக்கத்தினால் வரும். பட் இந்த வலியும் Plantar Fasciitis வலியும் வேற வேற. இதுவும் காலையில் தூங்கி எந்திரிச்சுன்னா காலை நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். இது வந்து பத்து ஸ்டெப் நடக்கும்போது வலி குறையலாம். பட் இது வந்து தீராத வலியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு இந்த வலி வந்து பயிற்சியிலையோ மருந்து மாத்திரையிலையோ நல்லா இருக்காது. இவர்களுக்கு முதல் கட்ட வைத்தியம் வந்து இயன்முறை உடற்பயிற்சி, செருப்பு, சு சுடுதண்ணி ஒத்தடம், மருந்து மாத்திரை, இதுதான் இவங்களுக்கும் முதல் கட்ட வைத்தியம். நான் சொன்னது போல தசைநார் எலும்புல ஒட்டுற இடத்துல அது நஞ்சு போயிடும். அது நஞ்சு போய் கெட்டு போனது சில பேருக்கு ஆறவே ஆறாது. சில பேர் வந்து வேகமாக படியேறும் போதோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு பக்கம் ஜம்ப் பண்ணி லேண்ட் பண்ணும்போதோ இந்த மாதிரி நஞ்சு போன தசைநார் கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ குதி நரம்பு கட்டாச்சு அப்படின்னா அவங்களால நடக்கிறது இயல்பாக நடக்க முடியாது. காலை தாங்கி தாங்கி தான் நடக்க முடியும். ஜம்ப் பண்ணவோ வேகமாக ஓடவோ முடியாது, படியேறி இறங்க முடியாது. ஸோ இந்த Haglund Deformity வந்து குதி நரம்பு கிழிசலாக மாறுவதற்கு பல காலம் எடுக்கும். சில பேருக்காக சில பேருக்காக எல்லாருக்கும் அது ஆகாது.
பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த Haglund Deformity தன்னை போலயே சரியாயிடும். அந்த வீக்கம் போ போன்ற தன்மை வந்து பாதத்தில் இருந்தாலும் கூட வலி வந்து குறைஞ்சு நார்மல் ஆயிடுவாங்க ஒரு வருஷம் ஆகும் அப்படிங்கிற டைமில். பட் சில பேருக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகியும் வலி சரியாகாது. அவங்களுக்கு சிறு அறுவை சிகிச்சை மூலமாக அந்த வீக்கமான பகுதியை நீக்கிட்டு நல்ல தசையை திரும்ப எலும்போடு அட்டாச் பண்ணி சர்ஜரி மாதிரி பண்ணி இதை சரி பண்ண முடியும். ஸோ இது வந்து Haglund deformity, tendo Achilles tendinitis, இது இதற்கான வைத்திய முறை. மூன்றாவது பாத வலி டிபியாலிஸ் போஸ்டீரியர் டெண்டினைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய பாதத்தினுடைய உள்பகுதியில் வரக்கூடிய வலி. இந்த வலி யாருக்கு வரும் அப்படின்னா நாற்பது வயது ஐம்பது வயது தொட்ட லேடிஸ்க்கு ரொம்ப காமன். அவர்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஆர்ச் வந்து பட்டையாகி த நல்லா வந்து ஃப்ளாட் ஆகி ஃப்ளாட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய ஆர்ச் இல்லாத குழி இல்லாத பாதமாக தட்டையான பாதமாக மெல்ல மெல்லமாக மாறி வரும். அப்படி மெல்ல மெல்லமாக தட்டையான பாதமாக மாறி வரும்போது அந்த பாதத்தினுடைய உள்புறத்தில் இருக்கிற தசை நாண், டிபியாலிஸ் போஸ்டீரியர் என்று சொல்லக்கூடிய தசை நாண் அதிகமான ப்ரெஷர் அதுக்கு வந்து அதிகமான டென்ஷன் அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது செயலிழந்து போய் வரக்கூடிய வலி தான் இது டிபியாலிஸ் போஸ்டீரியர் டென். இப்போ இந்த டிபியாலிஸ் போஸ்டீரியர் டெண்டினைட்டிஸ் நிறைய பேர் Plantar Fasciitis நினச்சிக்குவாங்க. நான் முதல்ல சொன்ன பிரச்சனைன்னு சொல்லி நினச்சி அதுக்கு வைத்தியம் பண்ணுவாங்க, ஆனால் அது சரியாகாது. டிபியாலிஸ் போஸ்டீரியர் டெண்டினைட்டிஸினுடைய வலியினுடைய இடம் வேற. அதை கரெக்டாக ஐடென்டிஃபை செய்து அதற்கு இனிஷியல் ஸ்டேஜில் இயன்முறை மருத்துவத்தில் குணம் கிடைக்கும். அதுக்கும் செருப்புகளை மாறுதல் பண்ணி போட வேண்டியிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் இப்போ நான் சொன்ன மூணு விஷயத்துக்கும் செருப்பின் மாறுதல் வேற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி எம்சிஆர் செப்பல் போடுங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி செருப்பில் அவங்களுடைய பாதத்திற்கேற்ப மாறுதல் செய்து கொடுப்போம். அந்த மாதிரி செருப்பு அணிஞ்சு முதல் கட்டத்திலேயே இதை சரி பண்ணிட்டோம்னா இதை அடுத்த கட்டத்துக்கு நகராமல் பார்த்துக்கலாம். டிபியாலிஸ் போஸ்டீரியர் டெண்டினைட்டிஸ் அடுத்த கட்டத்துக்கு நகரும் போது அது எலும்பு மூட்டுகளை பாதிக்கும். மூட்டுகளில் தேய்மானம் வர ஆரம்பிக்கும். அப்போ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போதும் வலி ஏற்படும். அது வந்து சாதாரண மருந்து மாத்திரைக்கோ இன்மைய மருத்துவத்துக்கோ சரி பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி எலும்பினுடைய அமைப்பை மாற்றி வைத்து ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ பாத வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மருத்துவர் அணுகி இது எந்த வகையான வலி, எந்த இடத்துலேருந்து வந்திருக்குது, இதுக்கு என்ன வைத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சு அதற்கு தகுந்த சிகிச்சையை செய்யும்போது இதிலிருந்து நிரந்தரமான குணம் உங்களுக்கு கிடைக்கும். இதை பற்றிய மேலும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.